தூணை சிறு துரும்பாக தோன்றிடச் செய்வோம். துரும்பை பெருந்தூணாக தோற்ற செய்குவோம். ஆணை பெண்ணும் பெண்ணை ஆணும் ஆகச் செய்குவோம். ஆரவாரித்தெதிராய் நின்று ஆடு பாம்பே.
மிக பெரிய தூணாக இருந்தாலும் சிறு துரும்பாகவும், சிறிய துரும்பையும் பெரும் தூணாக மாற்றுவோம். ஆணை பெண்ணாகவும் பெண்ணை ஆணாகவும் மாற்றுவோம். எனவே ஆரவாரமாக எழுந்து பாம்பே நீ எதிரில் நின்று ஆடுவாயாக.
எட்டு மலைகளை பந்தாய் எடுத்தெறிகுவோம். ஏழு கடலையும் குடித்து ஏப்பமிடுவோம். மட்டுப்படாமணலையும் மதித்து விடுவோம். மகாராசன் முன்பு நீ நின்று ஆடு பாம்பே.
8 மலைகளையும் பந்து போல் எடுத்து எறிவோம். 7 கடல்களையும் குடித்து ஏப்பம் விடுவோம். அளவற்ற மணலையும் அளந்திடுவோம். சித்தனாகிய மகாராஜன் முன்னால் பாம்பே நீ நின்று ஆடுவாய். சித்தர்கள் எத்தகைய அற்புதங்களை வேண்டுமானாலும் செய்யும் வல்லமை பெற்றவர்கள் மேற்காணும் பாடல் கூறுகிறது.
சிவாய ஹராய ஓம் நம சிவாய ஹராய ஓம் சிவாய ஹராய ஓம் நம சிவாய ஹராய ஓம்.